உதயநிதி செய்த ஒற்றை செயல், மொத்த கூட்டமும் ஆஃப், கதறும் கூட்டணி. மோடியால் மக்களுக்கு எந்த பலனும் இல்லை. அவரால் பயன்பெற்றவர் உலக பணக்காரர் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் அவரது நெருங்கிய நண்பர் அதானி மட்டும்தான். மின்சாரம், ரயில்வே என்று அனைத்து பொதுத்துறைகளையும் அதானிக்கு தாரை வார்த்துவிட்டார். பிரதமர் மோடி இந்தியாவை அவரது நண்பர் அதானி கையில் ஒப்படைத்து விட்டார். விமானி இல்லாமல் கூட மோடி போவார், ஆனால் அதானி இல்லாமல் போக மாட்டார் என்று வீரவசனம் பேசியவர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. இவரது இந்த பேச்சுக்கு இடதுசாரிகள் மற்றும் திராவிட ஸ்டாக்குகள் இணையத்தில் ஃபயர் விட்டு கொண்டாடினர். பார்த்தியா எங்களுடைய இளவரசரை, இவர் பார்ப்பனியத்திற்கு மட்டும் எதிரானவர் அல்ல, பெரும் தொழில் முதலைகளுக்கும் எதிரானவர். இந்தியாவில் யாராவது அதானியை இப்படி பேசியது உண்டா என தற்குறித்தனமாக கொண்டாடினர். ஆனால் சமீப காலமாக அந்த கொண்டாட்டம் எல்லாம் திண்டாட்டமாக மாறிவிட்டது. ஏனென்றால் திமுக மற்றும் உதயநிதியின் நடவடிக்கைகள் அதானி மற்றும் ambani க்கு ஆதரவாக நடந்து வருவதாக பேச்சு இருந்து வருகின்றது. கடந்த மாதம் 9ஆம் தேதி கௌதம் அதானி சென்னைக்கு தனி விமானத்தில் வந்து தமிழக அரசை சார்ந்த முக்கிய புள்ளியை சந்தித்துவிட்டு சென்றார் என்ற செய்தி பரவியது. இதுகுறித்து அப்போதே தமிழக பாஜக தலைவர் Annamalai, அதானி சென்னை வந்திருந்த பொழுது பிரபல நட்சத்திர ஓட்டலில் முதல்வரின் மருமகன் sabressan ஐ சந்தித்தார். இந்த குற்றச்சாட்டை மறுத்தார்கள் என்றால் நான் புகைப்படத்தை வெளியிடுகிறேன். அதேபோல் ambani யின் குடும்ப திருமணத்திற்கு முதல் ஆளாக வண்டி பிடித்து ஓடிப்போய் கல்யாணத்தில் நான் இல்லை என்றால் தாலியே கட்டமாட்டார்கள் என்ற அளவிற்கு உதயநிதி ஸ்டாலின் பதறிப்போய் ஓடினார். அவர் ஓடிய ஓட்டத்தை பார்த்தால் ஒலிம்பிக் போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்க செல்கிறாரா என்று நான் கேட்டேன். அதன் பின் தான் சொன்னார்கள் ambani கல்யாணத்திற்கு என்று. இவர்கள் இத்தனை காலமாக ambani அவர்களையும் அதானி அவர்களையும் தவறாக பேசி அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒரே வாரத்தில் நடந்துள்ளது. மகன் ambani வீட்டு திருமணத்தையும் மருமகன் அதானியுடன் சந்தித்ததையும் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தன் பாணியில் உதயநிதி ஸ்டாலினையும் திமுக செய்து வரும் போலி அரசியலையும் கிண்டல் அடித்தார். கடந்த ஜனவரி மாதம் சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதானி குழுமம் தமிழகத்தில் பல கோடிகளுக்கு முதலீடு செய்வதற்காக ஒப்பந்தங்கள் செய்திருந்தது. அது மட்டுமல்லாமல் ராமநாதபுரத்தில் 700 மெகாவாட் சோலார் மின்சாரம் தயாரிப்பு, பரந்தூர் விமான நிலையம் மேம்படுத்துதல் மற்றும் ஏற்கனவே அதானி குழுமத்திடம் இருக்கும் காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் என அதானி குழுமம் தமிழகத்திலும் தொழில் வளர்ச்சியை அதிகப்படுத்தி வருகின்றது. இந்த செய்திகள் கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்று காட்டிக்கொள்ளும் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பிற கட்சிகள் திமுகவை அட்டாக் செய்ய ஆரம்பித்தனர்.
என்ன இது? ஒரு பக்கம் நீங்களே அதானி ambani என்று பேசிவிட்டு தமிழகத்தில் அவர்களுக்கு இடம் கொடுக்கலாமா என கேள்வி தற்போது வரை எழுப்பி வருகின்றனர். ஆனால் தற்போது வரை அவர்களது கேள்விகளுக்கு தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது இன்னொரு தகவல் பேசப்பட்டு வருகிறது. அதாவது காட்டுப்பள்ளி துறைமுகம் செல்வதற்கான முக்கிய சாலையை தற்போது விரைவாக தமிழக அரசு நெடுஞ்சாலை துறையின் கீழ் மேம்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது உதயநிதி ஸ்டாலினின் உத்தரவின் கீழ் இது நடைபெறுவதாகவும் அதிகாரப்பூர்வமற்ற தகவல் ஒன்று பரவி வருகின்றது. ஒரு அரசாங்கம் தனியார் நிறுவனங்களை தவிர்க்கவே முடியாது. தனியார் நிறுவனங்களின் வளர்ச்சி அரசாங்கத்துக்கும் வருவாயை ஈட்டித்தரும், வேலை வாய்ப்புகளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ உண்டாக்கும். இதை மு.க. ஸ்டாலினும் நன்கு உணர்ந்துதான் இருப்பார். இருந்தாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை குற்றம் சுமத்த வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தினால் அதானி ambani என்று புலம்பினார். ஆனால் காலம் தற்போது அதே அதானி நிறுவனத்திற்கு சாதகமாக அவர்களை நகர வைத்துள்ளது என விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.